டிடி அங்கே இருக்கிற டாக்ஸிலாம் புக் பண்ணி வந்தோம்னா
சீட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ த்ரீ த்ரீ ஸ்கூலில் ரயில் எடுத்தாங்க. இப்போ டைம் வந்து மூணு ஐம்பது. ஒலிம்பிக் ஸ்டேடியம், அதுக்கப்புறமேட்டு ஒலிம்பிக் டவரு. இந்த போகிறது பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் ஸ்டேடியம்குள்ளே தான் போகிறோம். ஒலிம்பிக் ஸ்டேடியம்
வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் சிம்பிளை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம கொடுக்குற வீடியோ அப்டேட்ஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க.
Hello guys, welcome back to our channel Tamil traveler. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நமக்கு நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, எந்த மாதிரி வந்து சைனாக்கு வர்றது, சைனாக்கு வர்றது அப்படின்னா விசா ப்ராசஸ்லாம் எவ்வளவு, எத்தனை நாள் எடுத்துக்கும், எவ்வளோ அமௌண்ட்டு, சைனாக்கு நம்ம ஒரு பிஸ்னஸ் விஷயமா வரோம்னா எந்தெந்த ப்ரொவின்ஸுக்கெலாம் போகணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அங்கே வந்து ஹோட்டல் புக் பண்ணுறது எப்படி, ஏன்னா நமக்கு இங்கே சைனாவில் வந்து விபிஎன்லாம் போட்டு தான் யூஸ் பண்ணணும். அதிகமாக வந்து கூகுள் ஸ்டோர்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம இங்கே வந்தோம்னா சிம் கார்டு எடுக்கணுமா, இல்லை டென் டேஸ்க்கு வந்து நம்மளுடைய கண்ட்ரி சிம்மையே வந்து யூஸ் பண்ணலாமா, இந்தியா சிம்மையே வந்து யூஸ் பண்ணலாமா, அதுக்கு எந்த மாதிரிலாம் ரீசார்ஜ் அப்படின்ட்டு நிறைய மெசேஜஸ் எனக்கு வந்துகிட்டே இருந்தது. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அதை பற்றின ஒரு சின்ன தொகுப்பாக தான் பார்க்க போகிறோம். டேரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம விசா ப்ராசஸ்க்கு பார்த்துட்டிங்கன்னா ஏழாயிரத்துலேருந்து பத்தாயிரம் அமௌண்ட் வந்து தேவைப்படும். அதுவும் வந்து டேஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு செவன் டு டென் டேஸ்லேயே வந்து முடிஞ்சிடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு விசா ஏஜென்ட் டெல்லியில் கிட்ட நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன். ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து நீங்கள் விசா ஏஜென்ட் மூலியமாக போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராசஸும் வந்து சிம்பிளாக முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாஸ்போர்ட் காப்பி, அதுக்கப்புறமேட்டு நம்மளோட ஃபோட்டோ வந்து அவங்க கேட்டிருப்பாங்க. ஒரு dimension thirty five into forty five அந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். அதுக்கடுத்தது நம்ம வந்து புக் பண்ண ஹோட்டல் புக்கிங், அதுக்கப்புறமேட்டு டிக்கெட், அதுக்கப்புறமா ஐட்னரி, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா செவன் டு டென் டேஸில் வந்து நமக்கு வந்து விசா வந்து ரெடி பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ நம்ம விசா எடுத்துட்டோம். அடுத்தது நம்ம வந்து இங்கே சைனாவில் வந்து லேண்ட் ஆகிறோம். சைனாவில் வந்து லேண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடியே வந்து பிளான் பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு பிஸ்னஸ் விஷயமா வராங்க அப்படின்னா ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா சென்சேன், ஈவு இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு ப்ரொவின்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு பிளேஸ் இருக்குது. இந்த ரெண்டு பிளேஸ்லேயும் வந்து எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் சீப்பாக இருக்கும். அங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய மார்க்கெட்லாம் இருக்குது. இங்கே இருக்கிற இந்த ரெண்டு மார்க்கெட்லேருந்து தான் வந்து வேர்ல்டு முழுக்குமே வந்து நிறைய பிளேசஸ்லாம் போகுதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கடுத்தது சுற்றி பார்க்குறது இந்த சென்சென், ஈவு, குவாஞ்சோ இந்த மாதிரி ஒரு மூணு பிளேஸு. அந்த மூணு பிளேஸ் தான் வந்து நிறைய ஃபாரினர்ஸ் வந்து விசிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கடுத்தது சுற்றி பார்க்குற இடம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, ஒரு டூரிஸ்ட்டு ரொம்ப ஃபேமஸான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா பெய்ஜிங் தான் ஃபஸ்ட்டு. ஏன்னா அந்த ஹிஸ்ட்ரி பிளேசஸ் அதிகமாக இருக்குது. அங்கே தான் வந்து கிரேட் வால் ஆஃப் சைனா அதுதான் இருக்குது. ஸோ முக்கியமாக வர்றவங்க எல்லாமே வந்து அங்கே தான் போவாங்க. ஹிஸ்ட்ரி பிளேஸ் அப்படிங்கிறதுனால ஒரு டைம் தான் அது வந்து சுற்றி பார்க்குறதுக்கு வந்து ஒர்த்தான பிளேஸ். மறுபடியும் வந்து நம்ம ஃபாரினர்ஸுக்கு வந்து அங்கே வந்து போக தோணாது. அதுக்கடுத்த பிளேஸே வந்து பார்த்திங்கன்னா சான்யா. நம்ம சைனாவிலே வந்து ஒரு சூப்பரான ஐலாண்ட் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா சான்யா தான். அதுக்கடுத்தது ஈவு, சாரி ஈவு கிடையாது, சியான். இதுக்கடுத்தது வந்து பக்கத்தில் நார்த் கொரியாவுக்கு பக்கத்தில் வந்து ஜீலி இருக்குது, ஜீலி. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஒரு நாலஞ்சு பிளேஸ் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான பிளேஸ்லாம் இருக்குது. அதுக்கடுத்தது திபேத்து இப்படி இருக்குது. ஸோ இந்த பிளேஸ்க்கு அடுத்தது நம்ம என்னென்ன ஆப்லாம் தேவைன்னு எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து vpn வந்து நமக்கு தேவை. vpn வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து பேபிள் vpn தான். இது வந்து ஏர்டெல் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கடுத்தது இன்னும் நிறைய vpn இருக்குது, ராக்கெட் vpn இந்த மாதிரி நிறைய vpn இருக்குது. ஸோ நீங்கள் டென் டேஸ் வரீங்க அப்படின்னா கொஞ்சம் பேமெண்ட் பண்ணி ஒரு vpn நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இங்கே வந்துட்டு. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நீங்கள் பே பண்ணாமல் vpn use பண்ணிங்கன்னா சம்டைம் வந்து ஆஃப் ஆகிடும். அது கொஞ்சம் கனெக்ட் ஆகிறதுக்கே வந்து ஒன் ஹவர் டூ ஹவர் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கும். ஸோ நீங்கள் பே பண்ணி எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நமக்கு இன்டர்நேஷ்னல் ரோமிங் வந்து நம்மளோட நீங்கள் ஏர்டெல் வச்சுருக்கீங்க, ஜியோ இல்லை சம்திங் வோடாஃபோன் இந்த மாதிரி எது வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் அதில் ஒரு டென் டேஸ் அப்படின்னா உங்களுக்கு டென் டேஸ் பேக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து ஒரு மூவாயிரம் ரூபாய் இந்த அளவுக்கு தான், ஒரு ரெண்டாயிரத்துக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அது நீங்கள் வந்து புக் பண்ணிகிட்டே வந்துட்டீங்க, நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிகிட்டே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் இங்கே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஒன் மந்த் இந்த மாதிரி இருக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் விஷயமா வரீங்கன்னா பெட்டர் நீங்கள் இங்கே வந்து ஒரு நம்பர் எடுத்துக்கிறதே பெட்டர். இங்கே சைனா வந்து ஏர்போர்ட்லேருந்து இறங்கினதுமே உங்கள் பாஸ்போர்ட் காமிச்சிங்கன்னா நம்பர் கொடுத்துருவாங்க. ஒரு பெட்டர் நம்பர் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து டூரிஸ்ட்டுக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்து தனியாக ஒரு நம்பர் கொடுப்பாங்க. ஒரு thirty days sixty days something மட்டும் அதுக்கு வேலிடிட்டி இருக்க மாதிரி. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு பிஸ்னஸ் அப்படின்ட்டு நீங்கள் வர்றப்போ நீங்கள் அந்த நம்பர் எடுத்துட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வீசாட் ஓப்பன் பண்ணுறதுக்கு இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் பார்த்தீங்கன்னா ஹோட்டல். ஹோட்டல் புக்கிங் தான் வந்து ஒரு பெரிய தலைவலியான ஒரு விஷயம். நான் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஹர்பினில் வந்து நான் ஹோட்டல் தான் புக் பண்ணியிருந்தேன். அங்கே ஹர்பினில் வந்து ஹோட்டல் புக் பண்ணது ட்ரிப் டாட் காமில் தான். இத்தனைக்கு ஃபாரினர்ஸ்லாம் அலோடுன்னு ட்ரிப் டாட் காமில் போட்டிருந்தது. அங்கே போனதுக்கு அப்புறமேட்டு ஃபாரினர்ஸ் அலோட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே என்ன ஒரு மணி நேரம் பக்கமாக நிற்க வச்சிட்டாங்க. இத்தனைக்கு நான் கொரோனா டைமில் வேக்சினேஷன் சர்டிஃபிகேட் எல்லாம் வச்சுட்டு தான் போயிருந்தேன். அப்படி இருந்துமே என்னை வந்து வெளியே நிற்க வச்சிட்டாங்க. நான் கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி என்னாச்சு, ஏன் என்ன உள்ள உள்ள அப்படி இப்படின்ட்டு ஒரு நேரம் சண்டை போட்டதுக்கு அப்புறமேட்டு தான் என்னை வந்து உள்ளே வந்து அலோவ் பண்ணாங்க. ஸோ நீங்கள் பெட்டர் வந்து அந்த ட்ரிப் டாட் ட்ரிப் டாட் காமில் அவங்களோட ஹோட்டல் மெசேஜ் பண்ணி நீங்கள் கேட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்டு பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டல், அதுக்கு அடுத்தது ஹாஸ்டல். ஹோட்டல் வந்து கிட்டத்தட்ட வந்து முந்நூறு ஆர்எம்பிலேருந்து ஒரு நல்ல ஹோட்டல் வந்து ஸ்டார்ட் ஆகும். கொஞ்சம் கம்மியானதுன்னு பார்த்துட்டிங்கன்னா பட்ஜெட் அப்படின்னா ஒரு டூ ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் இந்த இதுலேயே இருக்குது. அதுவும் நீங்கள் கொஞ்சம் மெயினான ஒரு பிஸ்னஸ் ஏரியாக்கெலாம் போயிட்டீங்க அப்படின்னா மினிமம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கடுத்தது ஹாஸ்டல் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு பிளேஸில் தங்கியிருந்தது பார்த்தீங்கன்னா ஷாங்காய், அதுக்கப்புறமேட்டு இதில் சான்யாவில் வந்து நான் ஹாஸ்டலில் தான் தங்கியிருந்தேன். நமக்கு வந்து சான்யாவில் வந்து பீக் சீசனில் போயிருந்தனால three hundred to fi five hundred இந்த அளவுக்குலாம் ஆரம்பியில் இருந்தது ஒரு ஹோட்டலுக்கு ஒரு நைட்டுக்கு. என்னோடய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஆரம்பிக்குள்ள தான் நான் பார்த்தேன். சேம் அதே மாதிரியே எனக்கு வந்து ஒரு ஹாஸ்டல் கிடச்சிருந்தது ஒரு தேர்ட்டி ஆரம்பிக்கு.
நீங்கள் வந்து ட்ராவல் பண்ண வரீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹா ஹாஸ்டல் எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹாஸ்டல் பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருந்தது வந்து ஒரு நாளைக்கு வந்து முப்பது ஆர்எம்பி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். ஆறு நாளைக்கு நான் வந்து பிளான் பண்ணி நான் ஹாஸ்டலில் தான் தங்கியிருந்தேன். நீங்கள் ஹாஸ்டலில் தங்குறதுனால வேறு என்ன நிறைய என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நிறைய லோக்கல் ஆளுங்களை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். அவங்களுக்குலாம் வந்து தெரியும் அங்கே இருக்கிறது வந்து எந்தெந்த பிளேஸில் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு, அதெல்லாம் வந்து என்ன டைமிங்கு, என்ன டிக்கெட்டு, எதில் டிக்கெட் புக் பண்ணால் வந்து ஈஸி, அந்த மாதிரி எல்லாமே தெரியும். ஸோ அது நீங்கள் கூட வந்து புக் பண்ணிக்கலாம். அது அவங்ககிட்ட கேட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்து புக் பண்ணிக்கலாம். சில பேர்லாம் உங்களுக்கே வந்து புக் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிப் டாட் காம்லேயே வந்து ஃபில்ட்ரு பண்ணுற ஆப்ஷன்லாம் இருக்கும். அதுலேயே நீங்கள் வந்து ரேட் வந்து கம்மியாக காமிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு காமிச்சிங்கன்னா ஃபில்டர் ஆகி அதுவே காமிக்கும். அந்த இதுலேயே வந்து ஹாஸ்டல் ஆப்ஷன் அப்படின்லாம் அதிலே தனியாக வரும். ஸோ இதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா மூணாவது நம்ம போகிறது வந்து என்னென்ன ஆப் வந்து நம்ம யூஸ் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து வீசாட்டு, அதுக்கப்புறமேட்டு அலிபே, அப்புறம் மூணாவது பார்த்திங்கன்னா நமக்கு அதாவது vpn use பண்ணாமே வந்து நிறைய டிரான்ஸ்லேட்டர் ஆப்லாம் இருக்குது. கூகுள் டிரான்ஸ்லேட்டர் இல்லாமல் நிறைய டிரான்ஸ்லேட்டர் ஆப்லாம் வந்து vpn use பண்ணாமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான ஆப் பார்த்துட்டிங்கன்னா டிடி ஆப். இந்த டிடி ஆப்பை பற்றி இதுக்கு முன்னாடி வீடியோ நான் தெளிவாக ஒன்று நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து ஹர்பின் போயிருந்தப்போ நான் டிடி ஆப் யூஸ் பண்ணாமல் போனதுனால எனக்கு வந்து ஒரு இடத்துல இருபது ஆர்எம்பி வந்து கொடுக்க வேண்டிய இடத்துல நான் வந்து ஒரு முப்பது நாற்பது ஆர்எம்பி வந்து நான் கொடுத்துருந்தேன். இதுவே நம்ம டிடி ஆப் யூஸ் பண்ணோம்னா வந்து அந்த லொக்கேஷனுக்கு வந்து ஒரு டூ கிலோமீட்டருக்குள்ளே போகணும் அப்படின்னா அதுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டோ அது வந்து கரெக்டாக அதுவே காமிக்கும். இதுவே நமக்கு வந்து கொஞ்சம் சைனீஸ் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நம்ம அந்த டாக்ஸிக்காரங்க நம்மளை வந்து ஏமாற்ற மாட்டாங்க. ஃபாரினர் அப்படின்னு பார்த்தாவே கொஞ்சம் வந்து ரேட் வந்து அதிகமாக போடுவாங்க. ஒரு சில டாக்ஸிக்காரங்க ஒரு பத்து டாக்ஸி அப்படின்னா அதில் வந்து ஒரு ரெண்டு டாக்ஸி இந்த மாதிரி போடுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஏர்போர்ட்லேருந்து இறங்குறீங்க அப்படின்னா ஏர்போர்ட்லேருந்தே நீங்கள் வந்து டிடிலாம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் விஷயமா வரீங்க, உங்ககிட்ட அமௌண்ட் அதிகமாக இருக்குது, நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு காராகவே வந்து ரெண்டில் எடுத்துக்கலாம் அப்படின்னா அதுக்கும் வந்து ஆளுங்க வந்து தனியாக இருக்காங்க. அவங்களும் வந்து ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு தனியாக அதுக்கப்புறமேட்டு பெட்ரோல் சார்ஜ் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடுது, எவ்வளோ கிலோமீட்டர் ஓடுதோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ரொம்ப முக்கியமானது ஒன்று நான் வந்து உங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணுறது வந்து நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். நமக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்தியாவிலேருந்து சைனாக்கு வர்றதுக்கு மினிமம் காஸ்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டாயிரம் வரைக்கும் இருக்குது. பதினெட்டாயிரத்துல இருந்திருக்கு. நான் ஃபஸ்ட்டு வந்தது பார்த்திங்கன்னா இப்போ லாஸ்ட்டு பிப்ரவரியில் வந்தப்போ பத்தொம்போதாயிரத்துக்கு நான் வந்து டிக்கெட் புக் பண்ணி வந்தேன். அது எங்கேருந்துன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, சென்னை டு பேங்காக்கு, பேங்காக்லேருந்து ஷாங்காய் ஹொஞ்சா ஷாங்காய் புடாங் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு இங்கே வந்து ரீச் ஆனேன். இதோட ஃப்ளைட் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ட்ராவல் டியூரேஷனே வந்து டென் ஹவர்ஸ்க்குள்ளே வந்து முடிஞ்சிருச்சு. எனக்கு வந்து சென்னை டு தாய்வான், தாய்வானில் வந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து த்ரீ ஹவர்ஸ் மட்டும்தான். பேங்காக்கில் பேங்காக்கில் வந்து எனக்கு த்ரீ ஹவர்ஸ் மட்டும்தான். பேங்காக்லேருந்து நமக்கு இங்கே டேரெக்டாக நம்ம வந்து Shanghai Pudong airport Shanghai Pudong international airport வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம். ஸோ நமக்கு இன்னும் வந்து சீப் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா பதினாறாயிரத்தில் இருக்குது. பட் ஆனால் அது வந்து அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா அது வந்து டைம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இருபத்தி நாலு மணி நேரம், இருபத்தி ஆறு மணி நேரம் ஆகும். நமக்கு வந்து எங்கே வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு சிங்கப்பூர், அதுக்கப்புறமேட்டு சிங்கப்பூர் டு ஷாங்காய் சிங்கப்பூரில் வந்து கிட்டத்தட்ட வந்து நமக்கு பதினாறு மணி நேரம் வந்து நமக்கு அங்கேயே வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும் ஏர்போர்ட்லேயே. ஸோ உங்களுக்கு வந்து சிங்கப்பூர் ஏர்போர்ட்டை சுற்றி பார்க்கணும், காசு கம்மியாக அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து அந்த இடத்த வந்து நீங்கள் சுற்றி பார்க்கலாம். அந்த பதினாறாயிரம் அப்படின்னு நான் சொன்னது நமக்கு வந்து கேபின் லக்கேஜ் மட்டும்தான் கொடுப்பாங்க. நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா பேக்கிங் லக்கேஜ்லாம் எதுவும் கிடையாது. அந்த பத்தொம்போதாயிரம் அப்படின்னு சொன்னது நமக்கு வந்து cabin luggage plus cabin luggage வந்து செவன் கேஜி, அதுக்கப்புறமேட்டு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கேஜி. இந்த இதுதான் நான் புக் பண்ணி நான் வந்திருந்தேன். ஸோ நீங்கள் வந்து அதை புக் பண்ணுறப்ப நீங்கள் அது வந்து பார்த்துக்கங்க. அந்த ட்ரிப் டாட் ட்ரிப் டாட் காமில் வந்து அப்பப்போ வந்து ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். நான் வந்து ஒரு two weeks three weeks one மந்த்துக்கு முன்னாடியே வந்து நான் புக் பண்ணதுனால எனக்கு வந்து இந்த ப்ரைஸ் தான் இருந்தது. இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுறது கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து சீப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் இதில் வந்து நிறையா நான் மிஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா வந்து நீங்கள் உங்களுக்கு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய டவுட் இருக்கும், நீங்கள் வந்து என்னென்ன மாதிரிலாம் பண்ணுறது அப்படின்ட்டு. இதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து கிளியராக இருக்கும். இன்னும் ஏதாவது வந்து கிளியர் ஆக வேண்டியது ஏதாவது இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து ரிலீவ் பண்ணுங்கள்.